அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
நம்ம வண்டி வேகமா போயிட்டே இருக்கிறதுல ஒரு Sudden break போட்டோம்னா அது எப்படி ரிவர்ஸ் ஆகி அப்படிங்கிற மாதிரி, அது மாதிரி நமக்குள்ள அந்த மாதிரி ஒரு மாற்றங்கள் ஏற்படுமா?
ம் ம் ஆமாம். அதாவது நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பாதையை மாற்றிடுறீங்களா இப்போ நீங்கள்?
ஆமா, அப்ப பல மாத்தி கிராஜுவலா போயிட்டு இருக்கு.
ஆமாம், நீங்கள் அப்படி ஒரு மாற்றம் ஏற்பட்டுரும். அந்த ஒரு அப்படி ஒரு நிலைமை ஏற்படுது.
அதான் கேட்கறேன். ஏன்னா சடனா இன்னர்ல போ சேஞ்ச் போறப்போ.
ஏன்னா அது என்ன நீங்கள் இல்லை, எப்பவுமே உங்களுக்கு மாற்றம் ஏற்பட்டிருக்கு. உங்களுக்கு நிச்சயமாகவே இது ஒரு ஃபீலிங் லெவல்லே உங்களுக்கு மாற்றம் ஏற்படத்தானே செய்யுது.
ஆமா
ஏன்னா அது வரைக்கும் நீங்கள் போனது போகலைங்கும்போது அப்போ நீங்கள் வழக்கமாக நீங்கள் ஏதோ பயிற்சிகளை முயற்சிகளை பண்ணி நீங்கள் ஒரு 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 சாந்திக்கு வாரீங்க. இப்போ பயிற்சி முயற்சி பண்ணாமலேயே நீங்கள் எல்லாத்தையும் கைவிடும் போதும் ஒரு சாந்தி கிடைக்குதுன்னு சொன்னால் ஒரு மாற்றம் அங்கே எழுந்துருக்கு தானே இருக்குது.
ஆமா
அப்போ உங்களை அறியாமலே ஒரு டேர்னிங் வந்திருக்குல்ல. டேர்னிங் வந்துன்னு சொன்னால் அதுக்காக அது வந்து ஒரு ரெகுலராக கார் ஓடுற அளவில் வரணுங்கிறது இல்லை. ஏதோ ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கு, ஒரு மாற்றம் நிகழத்தான் செய்யுது.
மாற்றம். சரி.
உங்கள் மன இயக்கம் வந்து அது வரைக்கும் தேடிட்டு இருந்த மனசு வந்து தேடாத தன்மைக்கு வந்துடுது.
ஆனா இந்த புக்கு படிச்சதுக்கு அப்புறம் சில விஷயங்கள் வந்து நம்ம கைவிட்டு போன மாதிரி ரொம்ப ஒரு இது கேஷுவலாவே எடுத்துக்கிற மாதிரி ஆயிடுச்சு.
ம் ம் சரி சரி சரி. ம் சரி சரி.
அதுக்காக ஒரி பண்றதில்ல, சரி அப்படி கவலை ரொம்ப கவலைப்படுறதில்ல, அப்படி ஒரு லைட்டாவே எடுத்துக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அது அந்த அளவுக்கு நமக்கு கொஞ்சம் இருக்கிறோம் அப்படின்னு தெரியும். அந்த முக்திங்கிறப்ப வந்து உடலுக்குள்ள ஒரு மாற்றங்கள் ஏற்பட்டு இந்த மாதிரி ஒரு அப்படி நடந்தாதான் அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜுக்கு நம்ம பக்குவமா வந்துட்டோமோ அப்படிங்கிறதுக்காக இருக்கு.
ம் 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 ம். இல்லை, உண்மையிலேயே எல்லா விதமான இதுவும் அவங்க சொல்றதெல்லாம் உண்மைதான். ஏதோ உடல் ரீதியான மாற்றம் வருது, மனோ ரீதியான மாற்றங்கள் எல்லாமே ஏற்படுது. ஆனால் எந்த வகையிலையுமே நம்ம அது வந்து உங்களை அறியாமலே நிகழும், கிராஜுவலாகவே வந்துட்டு இருக்கும். எல்லாமே ஒரே நாளில் வந்து மனோ ரீதியான மாற்றம் வந்து ஒரே நிமிஷத்தில் வரலாம். ஆனால் உடல் ரீதியாகவோ பிரெயின் ரீதியாகவோ நீங்கள் செல்ஸ்லாம் மாற்றம் அடையணும்னு சொன்னால் அது ஒரு ஃபிசிக்கல் மேட்டர் பார்த்தீங்களா.
ஆமா,
இப்போ நீங்கள் வந்து ஒரு தண்ணியை வந்து நீங்கள் தூக்கி எந்த நிமிஷத்துலையும் அது ஒரு வெசலில் ஊற்றினோன்னா அந்த வெசல் மடிவில் மாறிடும். அதே நேரத்தில் ஒரு வடிவத்துக்கு கொண்டு வர தண்ணியை எந்த வடிவத்துக்கு நம்ம ஈஸியாக மாற்றிக்கிடலாம். ஒரு பாறை அப்படி நம்ம ஈஸியாக மாற்ற முடியாது பார்த்தீங்களா. அப்போ அது மெல்ல தான் மாறும். அது அதே மாதிரி உங்கள் என்டையர் பாடி, உங்களுடைய என்டையர் பிரெயினே மாறும். அது அது மெல்ல தான் மாறும்.
மாறுது.
ஆனால் என்னன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் அந்த லைன் வந்து மாறிடுறீங்க,
லைன் மாத்திட்டாலே அது கொஞ்சம் கொஞ்சமா மாறிடும்.
கொஞ்சம் கொஞ்சமாக மாறி வந்துடுது. இப்போ அதான் நம்ம என்ன சொல்லுங்கன்னா, ரயில் ட்ராக்ல இருந்து நீங்கள் ஒரு ட்ராக்ல இருந்து இன்னொரு ட்ராக்குக்கு ட்ரெயின் போயிடுது.
என்டர் பண்ணிட்டோம்ல.
என்டர் பண்ணியாச்சுன்னு சொன்னாலே முதல்ல இன்ஜின் தான் முதல்ல போகும். இன்ஜின் போயினாச்சுன்னா மற்ற பெட்டிகள்லாம் சொன்னால் முதல் லைனில் தான் இருக்கும். அப்போ அந்த அதுக்காக என்ன பண்ணுறோம்னு சொல்லி சொன்னால் நம்ம என்ன பழைய இடத்துல தான் இருக்கமேங்கிற அர்த்தம் இல்லை. அது எப்படியும் அது போக போக அது வந்து கிராஜுவலாக இன்ஜின் போக இன்ஜின் பழைய புது ரோட்டில் தான் போயிட்டு இருக்கு. அப்போ பெட்டியும் மெல்ல மெல்ல அந்த இன்ஜினை பின்பற்றி வந்துகிட்டே இருக்கும்.
முதல்ல நம்ம மனோரீதியான ஒரு மாற்றம் நமக்கு வந்து அது உடனே மாறிடும். அது மனோரீதியான மாற்றம் வந்து நம்ம அங்கே தேடுறதுக்கு ஒன்றும் இல்லை, அடையிறதுக்கு ஒன்றும் இல்லைங்கிற ஒரு நிலைக்கு வந்ததுக்கப்புறம் மனசு வந்து தேடுறது நிப்பாட்டிடும். மனசு தேடுறது நிப்பாட்டினதுக்கப்புறம் வந்த ஒரு பரிமாணம் வந்து அதுக்கப்புறம் ஃபர்தராக ப்ரொசீட் பண்ணாது பார்த்தீங்களா.
ஆமா.
அந்த நீங்கள் வேகமாக போகும்போது தேடுறதுக்கு ஒன்றும் இல்லை நீ கண்டுபிடிக்கும் பொழுது நீங்கள் வேற ஒரு இடத்துல ஒரு டேர்ன் எடுத்துடுறீங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்கள் பிரெயின் வந்து ஏதோ ஒரு வகையில் அது முயற்சி பண்ணி போயிட்டு தான் இருக்குது. அப்படி முயற்சி பண்ணி போயிட்டு இருக்கும் பொழுது மாற்றங்கள் வந்து உடல் ரீதியாகவோ அல்லது வேற ஏதாவது ஒரு அனுபவ ரீதியாகவோ சில மாற்றங்கள் வந்து காலப்போக்கில் வந்துகிட்டே தான் இருக்கும். அதாவது எப்படி வந்துடதான் செய்யும், வந்துகிட்டே தான் இருக்கும். ஆனால் அதை நம்ம எதிர்பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. அது நமக்கு பிசிக்கலாவோ அல்லது இந்த மாதிரி எல்லாமே நடக்கணும், ஒரு ஒரு பரிபூர்ணமான நிலையில் ஒரு ஞானி லெவலில் நம்ம இருக்கணுங்கிற அளவில் நம்ம எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை.
இப்போ அது எப்படி, அது குற்ற உணர்வு தானே?
அதாவது அதை நம்ம பார்த்தோம் பார்த்தீங்களா, உங்களை அறியாமல் எது நிகழ்ந்தாலும் அதுக்கு நீங்கள் பொறுப்பெடுக்க வேண்டாம். உங்களை அறியாமல் சில நிகழ்வு உங்களுக்குள்ளே ஒரு நடக்குது, உங்களுக்குள்ளே நடந்ததுனால அதுக்கு நீங்கள் பொறுப்பு தான்ட்டு அர்த்தம் இல்லை. ஏன்னா உங்களுக்குள்ளே நடந்து உங்களுக்கு பொறுப்புன்னா உங்கள் கண்ட்ரோலில் இருக்கணும். அது உங்கள் கண்ட்ரோலை மீறி வருது.
ஆமா.
அப்போ அது நீங்கள் பொறுப்பு, உங்களையும் மீறி வருதுனாலே நீங்கள் அதுக்கு கர்த்தா இல்லைன்ட்டு தான் அர்த்தம். அது நீங்கள் என்னைக்கு கர்த்தாவாக இருந்தீங்கன்னால உங்கள் கண்ட்ரோலுக்குள்ள இருக்குன்னே அர்த்தம். உங்கள் கண்ட்ரோலுக்குள்ளே இல்லை, உங்களை அறியாமலே நடக்குது. உங்கள் இயல்பே உங்களை அறியாமலே இருக்குது, உங்களை அறியாமலே அது வெளிப்படுது. அப்படி வெளிப்பட்டு இருக்கிறதுனால அதுக்கு நாம் வந்து ரெஸ்பான்சிபிள் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
அவசியம்
தப்பாகவே ஒன்று பண்ணிட்டோம்னாலும் அது உங்களை அறியாமல் நிகழ்ந்ததாக நம்ம எடுத்துக்கிடணும். உங்களை அறியாமலே நடந்த நிகழ்வுக்கு நீங்கள் அறியாமல் செஞ்சது பிள்ளைகள் மன்னிக்கப்படுங்கிற மாதிரி நீங்கள் உங்களை அறியாமலே செஞ்சதாக நீங்கள் எடுத்துக்கிடலாம்.
பொறுப்பட்டு
எடுத்துக்கிடும் பொழுது நீங்கள் ஓகே, எப்பவுமே நீங்கள் உங்களுக்கு ஓகே கொடுத்துட்றீங்க.
இல்ல, இந்த மாதிரி சில சந்தேகங்கள். ஏன்னா நம்ம என்னடா இன்னும் அப்படியே மனசு அது அங்கேயும் இங்கேயுமே அலைஞ்சிட்டு தான் இருக்குது, தவிர இன்னும் நம்மளால நம்ம இடத்துக்குள்ளேயே இருக்க முடியலையே, அப்ப இன்னும் நம்ம சரியான வழிக்கு வரலையோ அப்படிங்கிற மாதிரி நினைக்க தோணுது.
சரி சரி சரி.
அதுக்கு
இப்போ அதெல்லாம் வந்து என்னன்னு சொன்னால் யோகாவில் தான் அந்த மாதிரி நிலைகள் இருக்கு.
அதுதான் வரணும்.
யோகாவில் வந்து நீங்கள் மனசு வந்து அசையாமல் வச்சுக்கிடலாம், சிந்தனையே இல்லாமல் வச்சுக்கிடலாம். இதெல்லாம் யோகாவில் சாத்தியம். அதெல்லாம் வந்து நம்ம வலுக்கட்டாயமாக கட்டி போடுற மாதிரி தான். அது வந்து நிறைய இடங்கள்ல வந்து உடைச்சிட்டு போயிட்டுன்னு சொன்னால் சில Neuro patient கூட மாறிடுறாங்க.
சாத்தியம் இல்லை,
அதெல்லாம் நமக்கு வந்து சில இதில் சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் பண்ணி ஏம நியமங்கள் பண்ணி பிரத்யாகம் பிராணம் தாரணா நீட்டில் என்னதெல்லாமோ அஷ்டாங்க மார்க்கத்தில் வந்துடுது. அப்போ நீங்கள் முறையான விரதங்களோட மேற்கொண்டு முறையான முறையில் பயிற்சி பண்ணி உங்கள் வாழ்க்கை ஸ்டைலை எல்லாம் மாற்றி அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பண்ணி வந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக அதில் கூட வரலாம். ஆனால் அது நமக்கு தேவையே இல்லை. அந்த அளவுக்கு நம்ம அஷ்டாங்க மார்க்கம் நமக்கு அவசியம் இல்லை.
தேவை.
அதுவும் நல்ல ஒரு மார்க்கம் தான், தப்பு கிடையவே கிடையாது. அது அதன் அளவுக்கு நல்ல மார்க்கம்.
இப்போ அதனால அடையக்கூடிய மார்க் அந்த முக்திங்கிற அந்த உயர்ந்த நிலை வந்து இப்ப இந்த நம்ம இப்ப ஞான விடுதலை அடைகிற மார்க்கம் ரெண்டும் ஒண்ணு தானா?
இல்லை, அதனால அடையிறது வந்து ஒரு ஒரு சரியான மார்க்கமானு சொல்லிச்சுன்னா அவங்க எதை அடைஞ்சவங்கிறதே அவங்களுக்கு தெரியாத நிலைக்கு சிலவங்க இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு அதை வந்து ஒன்று அடைஞ்சான்னு சொன்னால் எப்படி அடைஞ்சோன்னே அவங்களுக்கு அடுத்தவங்களுக்கு சொல்ல தெரியணும் பார்த்தீங்களா. அவங்க எப்படி வந்தோடனே சொல்ல தெரியாத நிலையில கூட சிலவங்க இருக்கிறாங்க. சிலவங்க வந்து சமாதி நிலையில இருந்து அந்த அவங்க உணர்வுகளெல்லாம் அவங்களுக்கு நசிச்சு போய் அதை ஈஸியாக எடுத்துக்கிடக்கூடிய ஒரு பக்கம் அவங்களுக்கு கூட வந்துடுது. எது வந்தாலும் ஈஸியாக ஓகேன்னு எடுத்துக்கிடக்கூடிய அளவு பக்கம் வந்துடுது. வந்துன்னு சொன்னால் அவங்களுக்கு எப்படி அந்த பக்கம் வந்ததுன்னு சொல்லி சொன்னால், நீங்கள் உட்காந்து கண்ணை மூடிட்டு உட்காருங்க, தியானம் பண்ணுங்கன்னு அப்படிதான் சொல்ல தெரியும் ஒழிய அதனுடைய டோட்டல் ஒர்க் அவுட் அவங்களுக்கு தெரியல. அதனால அது வந்து ஒரு வேளை அந்த இடத்துக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது ரொம்ப கஷ்டமான ப்ராசஸும் கூட. அவ்வளோ கஷ்டமான ப்ராசஸ் வேணுங்கிற அவசியமே இல்லை. எளிமையான ஒரு தன்மையிலே நம்ம அது போக்கில் எல்லாத்தையுமே இது பண்ணும் பொழுது எல்லாமே எளிமையாகவே இதை கொண்டு போயிடலாம். ரொம்ப கஷ்டப்படணும்னு அவசியம் இல்லை. ரெண்டாவது அதில் வந்து நிறைய பேர் என்னன்னு சொன்னால் ரொம்ப இந்த உலக வாழ்க்கையிலேயும் அவங்களால விட முடியல, அந்த வாழ்க்கையும் பண்ண வேண்டியிருக்கு. அப்படின்னா ஒன்றுக்கு ஒன்று முரண்பாடாக இருக்குது.
முரண்பாடாக
அப்போ என்ன பண்ணிடுறாங்கன்னு சொன்னால் கொஞ்ச நேரம் இப்போ நீங்கள் உதாரணமாக பாருங்களேன், கொஞ்ச நேரம் வந்து நல்ல 0 டிகிரி கிளைமேட்டில் நீங்கள் இருக்கிறீங்க. 0 டிகிரி கிளைமேட்டில் இருந்து சொன்னால் ஐஸ் கோல்டாக இருக்குது, அதில் கொஞ்ச நேரம் இருக்கிறீங்க. இன்னொரு இடத்துல வந்து கொஞ்ச நேரம் இருந்துட்டு ஒரு அரை மணி நேரம் அங்கே இருந்துட்டு இன்னொரு அரை மணி நேரம் நீங்கள் வந்து வெப்பம் தகிக்கிற அளவில் ஒரு வெப்பமான ஒரு இடத்துக்கு வரீங்க. நீங்கள் அங்கேயும் இங்கேயும் மாறி மாறி உட்காந்துருந்தீங்க என்ன ஆகும்? உங்கள் பாடியை டெஸ்ட்ராய் ஆயிரும். அதே மாதிரி என்ன ஆயிருந்துன்னா சில நேரங்களில் அந்த ஆன்மீக அனுபவங்கள் இருக்கும் பொழுது நல்லா என்ஜாயபிளாக இருக்குது, ஆனந்தமாக இருந்துகிட்டு இருக்கிறாங்க. பிறகு அவங்க அந்த ஆனந்தத்தில் இருக்க முடியல, என்ன பண்ணிடுறாங்க, பழையபடி உலகத்தில் உலக காரியங்களுக்கு வரும்பொழுது இங்கே பிரச்சனைகளும் போராட்டமுமா இருக்குது. அப்போ இங்கே மனவேதனைகள் வருது, இந்த எக்ஸ்ட்ரீமுக்கு வந்துடுறாங்க, அப்புறம் அந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போகிறாங்க, இந்த எக்ஸ்ட்ரீமுக்கு வராங்க. இதோட இந்த நிலையில் என்ன ஆயிருச்சுன்னா எங்கேயோ ஒரு இடத்துல பர்ஸ்ட் ஆயிருது, ஒரு ஷார்ட் சர்க்கியூட் ஆயிருது. நிறைய பேர் Neuro patient மாறிடுறாங்க. இதுக்கும் அதுக்கும் ஈடு கொடுக்க முடியாமல் நிறைய இடங்கள்ல நர்வஸ் பிரேக் டவுன் ஆயிருது. அப்போ வந்து என்ன
இந்த மாதிரி பொசிஷன்ல இருக்கிறவங்க என்ன செய்யலாம்?
இந்த மாதிரி பொசிஷனில் இருக்கிறவங்க வந்து அவங்க அதை கொஞ்சம் மினிமைஸ் பண்ணிக்கிறது தான் நல்லது. அவங்க போகிற பாதையை வந்து அந்த பயிற்சி முயற்சிகளை குறைச்சிக்கிட்டு அதை ஒன்று விளையாட்டாக பண்ணுனா பரவாயில்ல, அது சீரியஸாக பண்ணி அந்த ஆனந்த அனுபவம் எல்லாம் கிடைக்குது பார்த்தீங்களா, அந்த ஆனந்த அனுபவத்து மேலே அக்கறையை காட்டக்கூடாது.
குறைச்சி
இப்போ எப்படி வந்து ஒரு சித்துக்கள் வந்து மோசம்னு நம்ம சொல்கிறோமோ அதே மாதிரி ஆன்மீகத்தில் ஏற்படக்கூடிய ஆனந்த அனுபவமும் அதுக்கு சித்துக்கள் எந்த அளவில் மோசமோ அந்த அளவில் இதுவும் மோசம்தான். அது ஓரளவுக்கு முதல்ல நம்மளை வந்து உலக இச்சைகள்லேருந்து புலன் நுகர்ச்சிகள்லேருந்து உலக இன்பங்கள்லேருந்து விடுபடுறதுக்காக முதல்ல ஆரம்ப காலத்தில் அது வந்து நம்ம இதில் இன்பமாக இருக்கிறதுனால தான் அதை விட்டுட்டு இந்த இன்பத்துக்கு வரோம். அப்போ முதல்ல நம்மளை நெறிப்படுத்துறதுக்கு அது தேவைப்பட்டது. பிறகு நம்ம அதே பின்பற்றணும்னு சொன்னால் உலக ஆசைக்கும் ஒரு புலன் இன்பத்துக்கும் இதுக்கும் வித்தியாசமே கிடையாது.
வச்சுட்டு இருக்கக்கூடாது.
நீங்கள் வந்து தண்ணியை போட்டுட்டு ஃபுல்லாக தண்ணியை போட்டுட்டு உட்கார்றதுக்கும் ஒரு ஆன்ம போதையிலே நீங்கள் இருக்கிறதுக்கும் வித்தியாசமே கிடையாது. இதுவும் உங்களை முடக்கி போட்டுருது, அதுவும் உங்களை முடக்கி போட்டுருது. அப்போ இது வந்து ஒரு சுதந்திரமான நிலை இல்லை. ஒரு ஆரம்ப காலத்துக்கு சரிதான், நீங்கள் தண்ணியை போட்டுட்டு ஆனந்தமாக இருக்கிறத விட ஆன்மீக ஆனந்தத்தில் இருக்கிறது வந்து நல்ல ஒரு நல்லதான்.
நல்லா
ஏன்னா அந்த நிலையில இருந்தால் அது உங்களை மூழ்கடிச்சிருது. இங்கே வந்து என்னன்னா ஒரு நல்ல நிலை, ஒரு நல்ல அட்மாஸ்பியர் இதுக்கு டெவலப் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு வருது. ஆனால் இதில் நீங்கள் மாட்டிக்கிடுறதும் அதில் மாட்டிக்கிடுறதும் இதில் மாட்டிக்கிடுறதுக்கும் வித்தியாசம் கிடையாது. மாட்டிக்கிட்டோம்னு சொன்னால் நம்மளை இதுவும் சொல்லி முடிச்சிடும், அதுவும் சொல்லி முடிச்சிடும்.
அதுலயும் மாட்டிக்கிறது.
ரெண்டு இதும் ஒன்று தான், ரெண்டு இதுக்கும் வித்தியாசமே கிடையாது.
அப்போ நம்ம வந்து எல்லாத்தையுமே நம்ம ஒரு சகஜமாக எடுத்துக்கிடக்கூடிய அளவில் இன்பத்தையும் துன்பத்தையும் சகஜமாக எடுக்கக்கூடிய ஒரு நிலைக்கு நம்ம வரோம். அப்போ சொன்னால் எது வந்தாலும் ஓகேன்னு சொல்லக்கூடிய அளவில் வந்துட்டுன்னு சொன்னால் இன்பமும் ஒன்று தான் துன்பமும் ஒன்று தாங்கிற நிலைக்கு நம்ம வந்துடுறோம். அதைத்தான் வந்து ஆன்மீகத்தில் இதை ஒரு தீரமான நிலைன்னு சொல்கிற காரணமே அதுதான். இவன் வந்து எப்படின்னா மரணத்தையே துச்சமாக நினைக்கக்கூடிய நிலைக்கு வந்துடுது. ஏன்னா இன்பத்தை பற்றி அவன் இன்பத்தை நாடுறது, இன்பங்கிறத நாடி பின்னால் ஓடுறதுங்கிறது இல்லை. இன்பம் வந்தாலும் ஓகே, துன்பம் வந்தாலும் ஓகேங்கக்கூடிய அளவில் எது வந்தாலும் ஓகே சொல்லக்கூடிய நிலைக்கு வந்துடுறோம். அது வந்து நமக்கு ஒரு அந்த சுதந்திரம் நமக்கு கிடைச்சிருது. ஏன்னா நம்ம அடையிறதுக்கு எதையா ஒன்று நினச்சி ஒரு போராடிக்கிட்டே இருக்கக்கூடிய நமக்கு இயல்பு நமக்கு போன நிலையில எது வந்தாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சுதந்திர நிலை நமக்கு கிடைச்சிருது. ஆனால் இருந்தாலும் அந்த பனிஷ்மெண்ட்னால என்ன ஆயிருதுன்னு சொல்லி சொன்னால் அந்த பனிஷ்மெண்ட்டே வந்து அவருக்கு ஒரு பாப்புலாரிட்டி கொடுத்துருது.
கொடுத்துருது.
இப்போ அவருக்கு வந்து இப்போ ஒரு மரணத்தை தழுவணும், ஒரு கொடூரமான மரணத்தை சந்திக்கணும்னு கூட ஒரு கர்மாவில் இருந்ததுனாலும் கூட அந்த கர்மாவை வந்து ப்ளஸ் பண்ணிடுறாரு. அது
அவர் சும்மா இருந்தாலும் இவ்வளவு தூரம் ஒண்ணுமே ஆயிருந்துருக்கு.
ஆயிருக்காது. இப்போ அவர் வந்து மற்ற ஒரு சராசரி மனிதராக இருந்ததை விட அது ஒரு உச்ச நிலைக்கு போயிருது. இவ்வளவு நிலையிலையும் அவர் அந்த நிலையில ஒரு கருணையா இருந்து சிலுவையில் அரைஞ்சவனையும் மன்னிக்க சொல்லி சொன்னாருங்கும் பொழுது அப்போ அது வந்து அவருக்கு பாப்புலாரிட்டி இன்னும் கூட்டிடுது. ஆமாம், அது வந்து இன்னும் கொஞ்சம் கிட்டத்தட்ட பார்க்க போனால் இப்போ உலகத்தில் வந்து அதிகமான எண்ணிக்கையில் உள்ள மதம் வந்து கிறிஸ்டியானிட்டிங்கிற அளவுக்கு ஆகி போயிட்டுல, அந்த அளவுக்கு அது பயன்பட்டுருக்கு. அப்போ அதுவே வந்து அவருடைய கர்மாவையே கூட ஒரு நல்ல முறையில் அது பயன்படுத்திக்கிட்டாரு.
நல்ல முறையில்.